உங்களுடைய ஆழ் மனசோட, ஆமா, உங்க subconscious mind ஓட நேரா பேசி அதுகிட்ட இருந்து பதில்களை வாங்க ஒரு வழி இருந்தா எப்படி இருக்கும்?
ம் சுவாரஸ்யமா கேக்குது.
நீங்க கொடுத்திருக்கிற இந்த குறிப்புகள்ல அப்படி ஒரு வழிமுறை பத்தி சொல்லியிருக்கு. அதுக்கு பேரு ஆட்டோ இன்க்விசிஷன்னு சொல்றாங்க.
ஆமா, அதாவது சரியான கேள்விகளை கேட்கறதன் மூலமா நம்ம ஆழ் மனசை தூண்டி அதுகிட்ட இருந்தே பதில்களையும் தீர்வுகளையும் வர வைக்கிற ஒரு ஒரு டெக்னிக்.
சரி, இன்னைக்கு இந்த உரையாடல்ல இந்த கேள்விகள்லாம் எப்படி வேலை செய்யுது, ஏன் நம்ம மூளையால ஒரு கேள்விய அப்படியே ஒதுக்க முடியல, அப்புறம் தாமஸ் எடிசன் மாதிரி பெரிய ஆட்கள்லாம் இதை எப்படி பயன்படுத்துனாங்கன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ம்
இங்க இருக்கிற தகவல்களை வச்சு அதோட சாராம்சத்தை புரிஞ்சுக்கிறது தான் நம்ம நோக்கம்.
நிச்சயமா. முதல்ல இந்த ஆழ் மனசோட அடிப்படை இயல்பை நாம புரிஞ்சுக்கணும் பாருங்க.
சரி.
அது வந்து நீங்க ஒரு பிரச்சனையோட போகும்போது அதுக்கு ரொம்ப சுலபமான வேகமான வழியில தீர்வு கொடுக்க தான் முயற்சி பண்ணும் எப்பவுமே.
ஓ, அப்படியா?
ஆமா, அது வந்து குறைந்த எதிர்ப்புள்ள பாதையை, அதாவது பாத் ஆஃப் லீஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் தான் அது இயல்பாவே தேர்ந்தெடுக்கும்.
புரியுது.
நாம இந்த ஆட்டோ இன்குசிஷன்ல கேள்விகளை கேட்கும்போது அதோட இந்த இயல்பை நமக்கு சாதகமா பயன்படுத்திக்கிறோம், அவ்வளவுதான்.
நீங்க சொல்றதுல ஒரு விஷயம் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா படுது. நம்ம மூளையால ஒரு கேள்விய புறக்கணிக்கவே முடியாதாமே.
ஆமா, அது உண்மைதான்.
அதாவது காதுல கேள்வி விழுந்ததும் இது ஒரு கேள்வின்னு நாம உணர்றதுக்கு முன்னாடியே ஆழ் மனசு பதில தேட ஆரம்பிச்சிடுமா? அது எப்படி?
அது அது கிட்டத்தட்ட ஒரு அனிச்ச செயல் மாதிரிங்க. மூளையோட அமைப்பு அப்படி. ஒரு கேள்விங்கிறது என்ன? அது ஒரு தீர்க்கப்படாத புதிர் இல்லையா?
ஆமா.
அதனால கேள்வி காதுல விழுந்த உடனேயே அது சம்பந்தப்பட்ட தகவல்களை, பதில்களை மூளை தன்னால தேட ஆரம்பிச்சிரும். நீங்க உணர்வதற்கு முன்னாடி அந்த ப்ராசஸ் ஆரம்பிச்சிரும்.
கேட்கவே ஆச்சரியமா இருக்கு. அப்போ என்ன மாதிரி கேள்விகளை கேட்கணும்? ஏதோ சாதாரணமா கேட்டா பத்தாதா? அதுலதான் அந்த டெக்னிக் இருக்குன்னு நினைக்கிறேன்.
மிக சரியா சொன்னீங்க. கேள்வியோட அமைப்பு, அதை கேட்கிற விதம் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம்
உதாரணமா மூடிய கேள்விகள், அதாவது ஆம் இல்லை பதில் வர்ற மாதிரி கேள்விகள். இது சாத்தியமா இப்படி கேட்கறத விட திறந்த கேள்விகள், ஓப்பன் எண்டட் கொஸ்டின்ஸ், அதுதான் ரொம்ப சக்தி வாய்ந்தது.
ஓகே.
குறிப்பா நான் இதுவரைக்கும் யோசிச்சு பார்க்காத வேற என்ன சாத்தியம் இருக்கு?
What else is possible that I have not yet considered? இந்த மாதிரி.
ஏன் ஏன் இந்த கேள்வி அவ்வளோ சக்தி வாய்ந்தது?
ஏன்னா இது ஆழ்மனச அதோட வழக்கமான ஏற்கனவே தெரிஞ்ச பதில்களுக்கு வெளியில போய் யோசிக்க வைக்குது. அது வரைக்கும் அது யோசிக்காத அறியாத ஒரு விஷயத்த, ஒரு சாத்தியத்தை தேடச் சொல்லுது.
ஓஹோ.
பதில் கிடைக்கிற வரைக்கும் அது அந்த தேடலை நிறுத்தாது. அதுதான் அதோட தவறு.
அப்போ அந்த what if கேள்விகள் பத்தியும் குறிப்பில் இருக்குதே. உதாரணத்துக்கு, நான் ஜெயிச்சிட்டா என்ன, அது எப்படி இருக்கும்? What if I were successful, what would that look like? இது எப்படிங்க வேலை செய்யுது?
ம் இந்த what if கேள்விகள் வந்து ஆழ் மனசுல ஒரு சாத்தியமான எதிர்காலத்தை ஒரு விதைய ஊன்ற மாதிரி.
விதையா?
ஆமா. நீங்க உணர்வு பூர்வமா உடனடியா அதுக்கு ஒரு பதிலையோ இல்ல ஆமா இது நடக்கும்னு ஒரு நம்பகத்தன்மையோ உணராவிட்டாலும் பரவாயில்ல, உங்க ஆழ்மனம் அத ஒரு ஒரு விதமான கட்டளையா எடுத்துக்கும்.
சரி.
எடுத்துக்கிட்டு அந்த சாத்தியத்தை எப்படி நிஜமாக்கலான்னு அது வழிகளை தேட ஆரம்பிக்கும். நீங்க திரும்ப திரும்ப இந்த கேள்விகளை கேட்கும்போது அது மெதுவா உங்க சிந்தனை முறைய, உங்க அணுகுமுறைய, ஏன் உங்க செயல்களை கூட மாற்ற ஆரம்பிக்கும்.
அப்போ இது ஒரு தொடர்ச்சியான ப்ராசஸ் மாதிரி.
நிச்சயமா. இது ஒரு தொடர்ச்சியான வளர்ச்சிக்கு அடித்தளம் போடுது. உடனடி பலன் இல்லைனாலும் நீண்ட காலத்துல பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். நீங்க சொல்றத வச்சு பார்க்கும்போது தாமஸ் எடிசன் ஞாபகத்துக்கு வராரு. அவரும் இந்த மாதிரி ஒரு டெக்னிக் பயன்படுத்தினதா தகவல் சொல்லுது இல்லையா?
ஆமா ஆமா.
அந்த அந்த கையில உலோக பந்துகளை வச்சுக்கிட்டு.
அதேதான். அது ஒரு கிளாசிக் உதாரணம். எடிசன் ஒரு சிக்கலான பிரச்சனைக்கு தீர்வு தேடும்போது அவர் என்ன பண்ணுவார்னா, அவரோட பிரியமான நாற்காலியில உட்கார்ந்து கையில ரெண்டு உலோக பந்துகளை புடிச்சுக்குவார்.
ம் சொல்லுங்க.
அந்த பந்துகள் வந்து கீழே வச்சிருக்கிற ஒரு உலோக தட்டுக்கு மேல தொங்குற மாதிரி புடிச்சுக்குவாரு.
சரி.
அப்புறம்
அப்புறம் அவர் தீர்க்க முயற்சி பண்ற அந்த பிரச்சனை சம்பந்தமான ஒரு கேள்விய மனசுக்குள்ள ஓட விட்டுக்கிட்டே இருப்பார். மெதுவா ஓய்வெடுப்பார்.
ஓகே.
அவர் அப்படியே லேசா தூக்க நிலைக்கு போவார் இல்லையா? அந்த முதல் நிலை தூக்கம். அந்த நொடியில என்ன ஆகும்? கை தளர்ந்து போகும்.
ஆமா.
பந்துகள் நழுவி கீழே இருக்கிற தட்டுல கிளாங்னு சத்தத்தோட விழும். அந்த சத்தம் அவரை எழுப்பிடும்.
ஆஹா, அப்ப முழுசா தூங்க விடாது.
விடாது. இது அவரை தூக்கத்துக்கும் விழிப்புக்கும் நடுவுல இருக்கிற அந்த ஒரு நிலையில, அந்த அரை தூக்க நிலையில நிறுத்தும். ஹிப்னகாகிக் ஸ்டேட்னு சொல்வாங்க.
இந்த ஹைப்னோகாகிக் ஸ்டேட் இது எப்படி அவருக்கு உதவுச்சு?
பாருங்க, அந்த நிலையில நம்மளோட தர்க்க ரீதியான விமர்சனம் பண்ற பகுப்பாய்வு மனம், அனலிட்டிக்கல் மைண்ட், கொஞ்சம் கொஞ்சம் அமைதியா இருக்கும், ஓய்வுல இருக்கும்.
ம். சரி.
அப்போ ஆழ் மனசோட நேரடி தொடர்பு கொள்றதுக்கு அது ஒரு சரியான தருணம். அந்த நேரத்துல மனசுல ஓடுற கேள்விக்கு ரொம்ப ஆக்கப்பூர்வமான, வித்தியாசமான, எதிர்பார்க்காத கோணங்கள்ல இருந்து பதில்கள் வர வாய்ப்பு அதிகம்.
அப்படியா?
ஆமா. எடிசன் இந்த முறைய பயன்படுத்தி தான் நிறைய கண்டுபிடிப்புகளுக்கான தீர்வுகள், ஐடியாக்கள் கிடைச்சதா சொல்றாங்க. இது ஒரு ஒரு கிரியேட்டிவ் ஹாட்ஸ்பாட் மாதிரி அந்த நிலை.
பீத்தோவன், பாக் மாதிரி இசை மேதைகள் கூட இந்த மாதிரி ஆழ்நிலை அணுகுமுறைகளை பயன்படுத்தியிருக்கலாம்னு குறிப்பு சொல்லுது. இருக்கலாம், இருக்கலாமா இருக்கலாம். ஏன்னா படைப்பாற்றலுக்கும் ஆழ் மனத் தொடர்புக்கும் நெருங்கிய பந்தம் இருக்கு. அவங்க எப்படி செஞ்சாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனா அந்த ஆழ்நிலை அணுகுமுறை பொதுவானதா இருந்திருக்கலாம்.
அப்போ இந்த ஆட்டோ இன்குசிஷன் நுட்பத்தை நம்ம பயன்படுத்துறதுக்கு சரியான நேரம் எது? எப்போ கேட்டா நல்ல பலன் கிடைக்கும்?
பொதுவா நீங்க ரொம்ப ரிலாக்ஸ்டா இருக்கும்போது கேட்கலாம். குறிப்பா ராத்திரி தூங்க போறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கேட்கறது ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்னு சொல்றாங்க.
ஏன் ஏன் அந்த நேரம் முக்கியம்?
ஏன்னா அப்போ உங்க சேதன மனம், அதாவது கான்ஷியஸ் மைண்ட், கொஞ்சம் கொஞ்சமா ஓய்வெடுக்க தயாராகும் இல்லையா?
ஆமா.
அப்போ ஆழ்மனம் வந்து தகவல்களை உள்வாங்கிக்கிறதுக்கு ரொம்ப திறந்த மனநிலையில இருக்கும். நீங்க ஒரு முக்கியமான கேள்வியை மனசுல வச்சுக்கிட்டு தூங்க போனீங்கன்னா, உங்க ஆழ்மனம் ராத்திரி முழுக்க அந்த கேள்விக்கான பதில ப்ராசஸ் பண்ணும்.
ம்.
காலையில நீங்க எழுந்திருக்கும் போது சில சமயம் நேரடி பதிலா இல்லாட்டியும் அந்த பதிலை நோக்கிய அடுத்த கட்டத்துக்கான ஒரு யோசனையோ ஒரு உள்ளுணர்வோ கிடைக்கிறத நிறைய பேர் அனுபவிச்சிருக்காங்க.
ஓ, இது நிஜமாவே நடக்குமா?
நடக்கும். ஆழ் மனசோட வேலையே அதுதானே. தகவல்களை சேமிக்கிறது, தேவைப்படும் போது மீட்டெடுக்கிறது. நீங்க சரியான கேள்வியை கொடுத்தா அது பதில தேடும்.
சரி, இப்போ நாம பேசின விஷயங்கள் எல்லாத்தையும் தொகுத்து பார்த்தா என்ன புரியுது? இந்த ஆட்டோ இன்க்விசிஷன்ங்கிறது
அது வந்து கேள்விகளோட சக்தியை பயன்படுத்தி உங்க ஆழ்மனத்தை தட்டி எழுப்பி உங்க பிரச்சனைகளுக்கு தீர்வு தேடவும் உங்களை நீங்களே வளர்த்துக்கவும் உதவுற ஒரு அருமையான கருவி.
ஆமா, ஆனா இதுல முக்கியம் என்னன்னா சரியான கேள்விகளை கேட்கணும். திறந்த கேள்விகள், அந்த what if கேள்விகள்.
கரெக்ட். கேள்வியோட அமைப்பு முக்கியம். அதே மாதிரி தொடர்ச்சியான முயற்சி. ஒரே நாளெல்லாம் மாறிடாது, விடாமுயற்சி தேவை.
உங்க ஆழ்மனம்ங்கிறது ஒரு பவர்ஃபுல் டூல்னு சொல்றீங்க.
நிச்சயமா, ஒரு மிகப்பெரிய ஆற்றல் அதுகிட்ட இருக்கு. எடிசனோட முறை மாதிரி இல்ல தூங்க போறதுக்கு முன்னாடி கேட்கிற கேள்விகள் மாதிரி ஒரு கட்டமைப்போட நாம அதை அணுகும்போது அதோட முழு திறனையும் நம்மளால பயன்படுத்திக்க முடியும்.
இது வெறும் மனப்பால் குடிக்கிற விஷயம் இல்ல, இது மூளையோட மனசோட இயல்பான செயல்பாட்டை நமக்கு சாதகமா பயன்படுத்திக்கிற ஒரு வழிமுறைன்னு சொல்றீங்க.
நூறுக்கு நூறு உண்மை. இது ஒரு சைக்கலாஜிக்கல் டெக்னிக்னே சொல்லலாம்.
சரி, இப்ப உங்களுக்காக, இந்த உரையாடலை கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்காக ஒரு இறுதி சிந்தனை.
ஹம்.
எடிசன் வந்து இத கண்டுபிடிப்புகள் சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு பயன்படுத்தினார்னு பார்த்தோம். நீங்க உங்களுடைய அன்றாட வாழ்க்கையிலயோ அல்லது உங்களுடைய பெரிய லட்சியங்கள்லயோ எந்த குறிப்பிட்ட கேள்விக்கு பதில் தேடுறதுக்கு இந்த ஆட்டோ இன்குசிஷன் முறைய முதல்ல பயன்படுத்தி பார்க்க விரும்புவீங்க? யோசிச்சு பாருங்க.